அடியேன் கேட்கிறேன். அதற்கு சாமுவேல், சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்றான். 1 சாமுவேலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியம். ரயில் நிலையத்தில் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு என்று அறிவிப்பு கொடுப்பதை நாம் கேட்டிருப்போம். ஒரு முறை ஒரு மனிதர் ஒருவர் ரயில் நிலையத்தில் அறிவிப்பை சரியாக கவனிக்காததால் கொல்கத்தாவிலிருந்து ஜபல்பூர் செல்லும் ரயிலில் ஏறுவதற்கு பதிலாக நாக்பூர் செல்லும் ரயிலில் ஏறி அவதிப்பட்டு ஒரு நாள் பிந்தி போய் சேர்ந்தாராம். பள்ளியிலும் கல்லூரியிலும் ஆசிரியர்கள் சொல்வதை மாணவர்கள் கவனிக்காத பட்சத்தில் அவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. சிலருடைய எதிர்காலம் பாழாய் போய்விடுகிறது. குடும்பத்தில் பெற்றோர்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்காத பட்சத்தில் அவர்களின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாய் மாறிவிடுகிறது. சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ ஏலி சொன்னதையும் கேட்டான், கர்த்தர் சொன்னதையும் உற்று கேட்டான். தனது சிறுவயது முதற்கொண்டே பெரியோரின் ஆலோசனைக்கும் ஆண்டவரின் வார்த்தைக்கும் செவி சாய்க்க தவறவில்லை. இன்றைய நவீன உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைய சமுதாயத்திலே பலர் பெற்றோரின் ஆலோசனையை விரும்புவதில்லை. இலவசமாய் இந்த உலகத்திலே கிடைப்பது ஆலோசனை. அந்த ஆலோசனையை அல்லல் தட்டுகிறவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சீப்பா கிடைக்கிறத அவர்கள் அதை சரியாய் பயன்படுத்துவதில்லை. திருமறை தியானத்திலும் ஆலய வாஞ்சையிலும் ஜபத்திலும் தன்னுடைய நாட்டத்தை குறைத்து கொண்டே வருகிறார்கள். செவி கொடுப்பதில் குறைந்து போயுள்ளனர். உங்களுக்கெல்லாம் ஒன்னும் தெரியாது என்று பெரியோரை மட்டம் தட்டும் இளைய தலைமுறைகள் பெருகியுள்ளனர். சாமுவேலின் கீழ்ப்படியும் குணாதிசயம் அவனை உயர்த்தியதைப் போல இன்றைக்கு நாமும் கீழ்ப்படிகிற இருதயத்தை பெற்றுக்கொள்ளுவோமா? சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டும் உள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது. 1 சாமுவேல் 4:20 எழுதப்பட்டிருக்கிறது. ஆலயத்திலே போதகர் சொல்வதை கவனிக்கிறோமா? ஜபத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறதை கவனிக்கிறோமா? இயேசுவே உண்மையான ஆண்டவர் என்பதை அறிந்து கொண்டு அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணித்து அவர் உண்மையுள்ள தெய்வம், அவரைப் போல உண்மையுள்ளவர்களாய் வாழ நம்மை ஒப்பு கொடுத்து நம்மையும் ஒரு தீர்க்கதரிசியாய் ஆண்டவர் அழைக்கிறார் என்கிற அழைப்பின் சத்தத்தை கேட்டு அவருடைய வழிகளிலே நடக்க நம்மை அர்ப்பணிக்கலாமா? கீழ்ப்படிதலை கற்றுக்கொள். வாழ்க்கையின் அனைத்து படிகளுமே அது வெற்றி படிகள்தான்.